நன்றிக்கு எடுத்துக்காட்டான நாய்கள் எப்படி மனிதனோட நண்பனானது, இவைகளால் எப்படி இயற்கை சீற்றங்களையும் பேரழிவையும் முன்கூட்டி அறிய முடியுது, இவைகள் எவ்வாறு மனித உணர்வுகளை புரிந்து கொள்கின்றன, இப்படி நாய்களை பற்றிய பல சிறப்புகளை இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு நாய்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வீடியோவை கடைசி வர ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அதிகமாக வளர்க்கப்படும் செல்ல பிராணிகள் நாய்கள்தான். சுமார் 30,000 வருடங்களுக்கு முன்பு இருந்தே நாய்கள் ஒரு வளர்ப்பு மிருகமாக மட்டுமல்லாமல் மனிதர்களோட சிறந்த நண்பனாக இருந்து வருது. தன் உயிரை கொடுத்தாவது தனது உரிமையாளரின் உயிரை காப்பாற்ற நினைப்பதுதான் நாய்கள். நாய்களுக்கு 5 அறிவு இருந்தாலும் கூட நாய்களால் 150லிருந்து 250 வார்த்தைகளுக்கு மேலே கற்றுக்கொள்ளவும் அதை புரிந்து கொள்ளவும் முடியும். பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய்கள் காவல்துறையிலும் இராணுவத்திலும் பணியாற்றி வருகிறது. மனித முகத்தில் ஏற்படும் சந்தோஷம் மற்றும் கோபங்களை நாய்களால் உணர முடியும். நாய்களுக்கு கருப்பு மற்றும் வெள்ளை இந்த 2 நிறங்கள் மட்டுமே தெரியும். உண்மையில் சில நிறங்களை நாய்களால் பார்க்க முடியும், ஆனால் நம்மை போல வேறுபடுத்தி பார்க்க இயலாது. மனிதர்களுக்கு வரும் கேன்சர் போன்ற நோய்களை நாய் தனது மோப்ப சக்தி மூலம் கண்டறிந்துவிடும். இவை நரி இனத்தை சேர்ந்தவை. இவைகள் மனிதனைப் போல் அன்பு காட்டும். தனக்கு ஒரு நாள் சாப்பாடு போட்டாலும் தனது வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வைத்துக்கொள்ளும் திறனை பெற்றிருக்கு. நாய்கள் சில நேரம் புற்களை சாப்பிடுவதை பார்த்திருப்பீர்கள். அவைகள் புற்களை சாப்பிட காரணம் செரிமான மண்டலத்தில் பாதிப்பு இருப்பதை உணர்ந்து புற்களை மருந்தாக உண்ணும். நாய்கள் நன்கு கேட்கும் திறனும் நுகரும் திறனும் பெற்றவை. இதன் காரணமாக பூமியில் ஏற்படும் இயற்கை சீற்றத்தை கூட எளிதாக கண்டறிய முடியும். நாய்கள் தனது தலையை திருப்பாமல் காதுகளை மட்டும் அசைக்கும் திறன் கொண்டவை. இதனால் காதுகளை அசைக்க மட்டும் அவற்றின் உடலில் 18 தசைகளை பயன்படுத்தும். நாய்களோட மோப்ப சக்தி மனிதனை விட 1000 மடங்கு அதிகமானது. அது தங்களோட உரிமையாளர்களோட வாசனையை சுமார் 11 மைல் தொலைவில் இருந்தாலும் உணரும். ஒரு நாய்க்குட்டி பிறக்கும்போது அதற்கு கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. நாய்கள் தங்களோட பாசத்தை வெளிக்காட்ட வாலை ஆட்டுவது வழக்கம். இவைகள் மகிழ்ச்சியாக இருந்தால் வாலை இடதுபுறமாகவும் பயந்து போனால் வாலை வலதுபுறமாகவும் ஆட்டும்.
நாய்களில் பல வகைகள் இருந்தாலும் மனிதன் அவைகளை மீண்டும் கலப்பினம் செய்து புதிய வகைகளை உருவாக்கியுள்ளான். இவைகளில் சில மனிதனுக்கு பெரும் ஆபத்தாக உள்ளதால் 23 வகையான வெளிநாட்டு கலப்பின நாய்களுக்கு இந்திய அரசு தடை விதித்துள்ளது. இதை பற்றிய முழுமையான வீடியோவை காண்பதற்கு எண்ட் ஸ்கிரீனிலும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். நாய்களுக்கும் மனிதர்களைப் போல பொறாமை குணம் உண்டு. எந்த அளவுக்கு என்றால், ஒரு நாய் தனது உரிமையாளர் தன்னை கொஞ்சாமல் அவருடைய குழந்தையை கொஞ்சியுள்ளார். இதனால் அந்த நாய் குழந்தையை தூக்கி கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்ட வீடியோ இன்டர்நெட்டில் வைரலானது. இந்த வீடியோவை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி.